நீரோடுகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்மாவை வாஞ்சித்து கதறுகிறது உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்கிறபடியால் இரவு பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய் ஏன் எனக்குள் திகழ்கிறாய் தேவனை நோக்கி காத்திரு அவர் சமூகத்துக்கு அவர் அவர் சமூகத்துக்கு ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன் உமது மதகுகளின் இறைச்சலால் ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது உமது அலைகளும் திரைகளும் எல்லாம் மேல் புரண்டு போகிறது நான் என் கண்மலையாகிய தேவனை நோக்கி ஏன் என்னை மறந்து சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன் என் ஆத்மாவை ஏன் கருதுகிறாய் ஏன் எனக்குள் திணறுகிறாய் தேவனை நோக்கி காதல என் விதத்துக்கு ரட்சிப்போம் என் தேவனமா இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் ஆவன்